தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலில் ஏறும்போது ஆடு மாடு மேய்த்தலையும் விவசாயத்தையும் அரசு பணியாக மாற்றுவேன். இது நாம் தமிழர் கட்சி ஆட்சி கட்டிலில் ஏறும் பொழுது கட்டாயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரிக்க அண்ணன் சீமான் அவர்கள் கூறி வந்தார். இதற்கு ஒரு சில திமுக ஊப்பிகளும் சில்லறைகளும் கொக்கரக்கோ கொத்தடிமைகளும் சேர்ந்து கொண்டு சீமான் நம்மளை படித்து விட்டு ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார், விவசாயம் செய்ய சொல்கிறார், இவர் நம்மளை பழங்காலத்திற்கு கூட்டிச் செல்கிறார், இவர் மக்களை எல்லாம் படிக்க படிக்க வைத்து விட்டு ஆடு மாடு மேய்க்கையும் விவசாயம் செய்ய சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரிக்கா திமுக ஊப்பிகளும் கொக்கரக்கோ கொத்தடிமைகளும் கூவிட்டு வந்தாங்க. இவ்வாறு ஆடு மாடு மேய்த்தலை எளப்பமாக மிகவும் இழிவாக பேசக்கூடிய இந்த திமுக ஊப்பிகளுக்கும் இந்த கொக்கரக்கோ கொத்தடிமைகளுக்கும் ஆடு மாடு மேய்த்தல் என்பது அவ்வளவு ஒன்றும் சுலபமான வேலை அல்ல, அவ்வளவு எளிதான வேலையும் அல்ல, அதுவும் ஒரு அறிவியல் சார்ந்த தொழில்தான் அப்படிங்கிற மாதிரிக்கா இந்த கொக்கரக்கோ கொத்தடிமைகளுக்கும் திமுக ஊப்பிகளுக்கும் புரியும் வரைக்க மண்டையில் ஒரு கொட்டு கொட்டியிருக்காரு ஒரு இளைஞர். அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருதேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
படிக்க லாய்க்கு இல்ல, நீங்களாம் மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொன்னா தயவு செய்து அவங்க நம்பாதீங்க. மாடு மேய்க்கிறதுக்கு தான் அறிவு வேணும். ஆனா மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு மாடு நொண்டுது, ஒரு மாட்டுக்கு முடியல, அந்த மாடு மேய்தா மேலையா அசை போடுறத வச்சு, அதனுடைய வாயோட்டத்தை வச்சு, கண்ணோட்டத்தை வச்சு, காது அசைவை வச்சு, உடல் சிலிப்ப சிலிர்ப்பை வச்சு, கால் எடுத்து வைக்கிற எட்டை வச்சு, அவ்வளவு விஷயம் இருக்கு ஒரு மாடை பராமரி பராமரிக்கிறதுல.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடு மேய்த்தலையும் விவசாயத்தையும் அரசு பணியாக மாற்றுவேன் என்பதற்கு கொந்தளித்த கொக்கரக்கோ கொத்தடிமைகளும் திமுக ஊப்பிகளும் தன்னை அறிவாளிகள், நாங்கள் படித்தவர்கள், நாங்கள் அதனால் ஆடு மாடு மேய்க்க மாட்டோம், விவசாயம் செய்ய மாட்டோம், ஆனால் பால் தயிர் மோர் காய்கறிகள்லாம் போட்டு குழம்புலாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொக்கரக்கோ கொத்தடிமைகளுக்கும் திமுக ஊப்பிகளுக்கும் ஒன்றுன்னு சொல்லிக்கிடுவோம். நீ ஆடு மாடு மேய்க்க மாட்ட, விவசாயம் பார்க்க மாட்ட, உனக்கு தயிர் பாலெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வந்து ஊற்றணும், ஆனால் நீ ஒரு வேலையும் பார்க்க மாட்ட, நீ படித்தவன் நீ படித்தவன். ஆனால் அறிவு கெட்ட முட்டானைகளா, அமெரிக்காவில் பூராமே ஒனியை விட நல்லா படித்தவன் தான் விவசாயம் பார்க்கான். நியூசிலாந்தில் ஒனியிலேருந்து நல்லா படித்தவன் தான் விவசாயம் பார்க்கான். ஆஸ்திரேலியாவில் நீலாம் கீழ்மட்டமான படிப்பு படிச்சிருக்க, அவன் ஒன்று வந்து நல்லா தான் படிக்கான், அவனும் விவசாயம் தான் பார்க்கான். இன்னொன்று என்னென்னா, இந்தியாவில் கிரிக்கெட்டில் விளையாடக்கூடிய நபர்களில் அந்த டோனி அப்படின்னு ஒருத்தர், அவர் அவர் சம்பாதிக்கிற பணங்கள் இல்லை, அவர் சம்பாதிக்கிற புகழ்கள் இல்லை, அவர் இன்றைக்கும் போய் அவரோட அவரோட ஊரில் விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர்களுக்கெல்லாம் தெரியுது, நம்ம என்ன தான் படித்தாலும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் விவசாயம் பார்த்தா மாத்திரம்தான் நம்ம வாழ முடியும்னு அவர்களுக்கு தெரியுது.
இதெல்லாம் புரியாமல் தமிழ்நாட்டில் ஒரு சில பகுத்தறிவு, நாங்கள் பகுத்தறிவு பேசுதோம், அது பேசுதோம், இது பேசுதோம்னு அரி தன்னை அறிவாளி என்று நினச்சிக்கிண்டு பைத்தியக்காரர்களாக தெரியக்கூடிய ஒரு சில பகுத்தறிவு பைத்தியக்காரர்கள், நாங்கள் படித்ததுனால ஆடு மாடு மேய்க்க மாட்டோம், நாங்கள் படித்ததுனால விவசாயம் பண்ண மாட்டோம், இதெல்லாம் கீழ்த்தனமான வேலைகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெரியுதாங்க. அப்படி இந்த வேலைகள்லாம் கீழ்த்தனமாக நினச்சிக்கிட்டு தெரியக்கூடிய பகுத்தறிவு பைத்தியக்காரங்க, ஆடு மாடு நீங்கள் மேய்க்க மாட்டீங்க, விவசாயம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா? அதுக்கான சீமானவர் எதுக்கிங்க பார்த்தீங்கன்னா, சீமான் சொன்ன அரசு பணியாக மாற்றணும்னு சொன்னதுக்கு சீமான் எதுக்கிங்களா? அப்போ நீங்கள் வந்து வெண்ணெய் பால் இதெல்லாம் விட்டுருங்க, காய்கறிலாம் போட்டு திங்காதீங்க. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா ஏதோ களிமண்ணையோ ஈரமண்ணையோ தின்னு கிடங்க. அப்போ பார்ப்போம்டா, நீங்கள் படித்தவங்களுக்கு வயிறு பசிக்காதா, படித்தவங்க பால் குடிக்க மாட்டாங்களா, படித்தவங்க தயிர் சாப்பிட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிரும்ல. அப்போ நீ நீ சிட்டிலேருந்து படிப்ப, அதில் நல்ல சொகுசாக உட்காருவ, நீ நல்லா நான் மூக்கு முட்டை நல்லா திம்ப. நாங்கள் கிராமத்தில் கடந்து வெ விளைய வச்சு அதில் பாலை கறந்து அதுக்கு புல் அறுத்து போட்டு அதை அங்கே இங்கே பற்றி அதை குளத்துல மேட்டிலலாம் ஆடு மாடெலாம் மேய்ச்சி வெயிலில் காய்ஞ்சி நாங்கள் வந்து உங்களுக்கு பால் காய்கறிலாம் இங்கேருந்து அனுப்புவோம். நீங்கள் சிட்டியிலேருந்து நல்லா நல்லா தின்றுட்டு நல்லா பெருத்து போய்க்கிட்டு விவசாயத்தை அரசு பணியாக மாற்றக்கூடாது, ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணியாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. படித்தவங்களுக்கு தான் அரசு வேலை அப்படின்னு. ஆனால் முட்டா நாய்களாக நீங்கள் நல்ல ஒரு அறிவாளிகளாக நல்ல ஒரு வீரமிக்க ஆள்கள் மாதிரி பேசுறீங்களா? கிராமத்தில் வந்து ரெண்டு நாள் ஆடு மாடு மேய்ச்சி பாருங்கடா, கிராமத்தில் வந்து ரெண்டு நாள் விவசாயம் செஞ்சு பாருங்கடா, அது அரசு வேலையை விட எவ்வளோ ஒரு கடினமான வேலைன்னு. அதுக்கு அரசு வேலை கொடுக்காம இன்னும் உன்னைய மாதிரி களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு தெரியக்கூடியவனுக்கும் இந்த டாஸ்மார்க்கில் கொள்ளையடி தெரியக்கூடியவனுக்கும் அரசு வேலை கொடுக்க முடியும். டாஸ்மார்க் கொள்ளையடிக்கிறதுக்கு அரசு வேலை கொடுத்துருக்க, குடி குடிக்க வச்சு கெடுக்கணுங்க அரசு வேலை. ஒவ்வொருத்தனைக்கும் படிக்க மக்களுக்கோ எல்லாத்துக்கும் உணவு போடுறவனுக்கு அரசு வேலை கொடுக்கக்கூடாதான். திருந்துங்கடா, இந்த காணொலியை பார்த்தா திருந்துங்கடா பகுத்தறிவாள பைத்தியக்காரர்களா. முடிச்சுக்கிறோம் தமிழ் நெஞ்சங்களே.